அடுப்பில் பாத்திரம் வச்சுக்கலாம். வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பிரியாணி செய்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஐம்பது எம்எல் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இருபது சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கேன், அதை அரைச்சிக்கலாம். இருபது சின்ன வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்து அரைச்சிக்கலாம். இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்குள்ளே இருக்கும். சின்ன வெ ச வெங்காயம் சைஸை பொறுத்த அளவுக்கு நம்ம போட்டு அரைச்சிக்கலாம். பெரிய வெங்காயமாக இருந்தால் சின்ன வெங்காயத்தில் பெரிய வெங்காயமாக இருந்தால் கம்மியாக சேர்த்திக்கலாம். எனக்கு ரொம்ப பொடியாக இருக்குது, அதனால் ஒரு இருபது வெங்காயம் சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் சைஸ் பெருசாக இருந்தால் கம்மியாக சேர்த்திக்கங்க. பிரியாணி சாமான்லாம் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, கிராம்பு, ஏலக்காய், மராட்டி மொக்கு, பட்டை, அஞ்சு துண்டு பட்டை, ரோஸ் பூ, பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்திக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் சேர்த்து வணக்கிக்கலாம். மூணு பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். நாலு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இஞ்சி பூண்டு பூண்டு நாலு ஸ்பூன் போட்டு கலக்கிக்கலாம். பச்சை வாசம் போகும். இஞ்சி பூண்டு வணங்குறப்ப நல்லா நம்மளுக்கு வாசமாக இருக்கும். வணங்கட்டும். சரி, வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். அரைச்சி வச்ச வெங்காயத்தை சேர்த்து வணக்கிக்கலாம். தக்காளி மூணு தக்காளி பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கிறேன். சேர்த்திக்கலாம். ஒரு கையளவு புதினா எல்லாம் கலக்கி விட்டுக்கலாம். புதினா ஒரு கையளவு போட்டிருக்கோம், சேர்த்து கலக்கி விட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், பிரியாணி மசாலா மூணு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். பிரியாணி மசாலா மூணு ஸ்பூன், தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். கலந்து விட்டுக்கலாம். சேர்த்தி சேர்த்திக்கிறேன். முக்கால் கிலோ சிக்கன் சேர்த்திக்கிறேன். கலந்து விட்டுக்கலாம். தயிர் சேர்த்திக்கிறேன். அரை பாக்கெட் தயிர் சேர்த்திக்கிறேன். பாக்கெட்டில் அரை பாக்கெட் சேர்த்திக்கிறேன். அரை பாக்கெட் வச்சுக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிக்கன் அதிக நேரம் வேக வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷம் மாதிரி இருந்தால் போதும். பாருங்கள், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். ஒரு கிளறு கிளறிக்கலாம். பாருங்கள், எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்திக்கிறேன், அதனால் சமமாக ஊற்றிக்கிறேன். நீங்கள் பாஸ்மதி அரிசியில் சேர்த்திக்கிட்டிங்கன்னா தண்ணி கம்மியாக சேர்க்கணும். மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்போ தான் அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கும். கொதி வந்துருச்சு. நம்ம அரிசி சேர்த்திக்கலாம். அரிசி சேர்த்திக்கலாம் சேர்த்திக்கலாம் போட்டுக்கலாம். ஒரு கிளறு கிளறுக்கலாம், வேகட்டும். பாருங்க, நல்லா கொதிக்குது. பாதி வெந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் வேகட்டும். அப்படியே மெதுவாக கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப கிளறுனா உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி கிளறிக்கலாம். ரொம்ப கிளறுனா உடஞ்சிரும். நம்ம தம் போடுறதுனா சுடுதண்ணி மேலே வச்சு மூடி மேலே வச்சு கூட போட்டுக்கலாம். இந்த பக்குவத்தில் இருக்குது. நம்ம அடுத்து தம் போட்டுக்கலாம். நல்லா வத்திருச்சு, நல்லா வெந் வெந்துருச்சு. தம் போட்டுக்கலாம். சுடுதண்ணி வச்சுருக்க பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் இருக்கட்டும், பிரியாணி ரெடி ஆயிரும். பாருங்கள், சாப்பாடு நல்லா வெந்தது வந்தது வெந்துருச்சு.
வந்து வந்து வந்து
பாருங்கள், சாப்பாடு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு கிளறு கிளறிட்டு பரிமாறிக்கலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்படி தம் போட்டால் நம்ம சாப்பாடு வெந்துடும்.
அம்மா கையில மோளம் எப்படி இருக்குமா?
இப்படி தம் போட்டு வேக வைக்கலாம். இது ஒரு மெத்தேடு, நல்லாயிருக்கும் சாப்பாடு.
ஒன்றுத்தையும் காணோம்.
எங்கள் வீட்டு சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. சூடான சுவையான சிக்கன் பிரியாணி முட்டையோடு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.